மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைகிறார். சார் வணக்கம். ஜனநாயகன் படத்திற்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.
வணக்கம்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்து, இடைக்கால தடை விதித்திருக்கு தலைமை நீதிபதி அமர்வு.
கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது. படத்துக்கு பின்னாடி எவ்வளோ கோடி ரூபாய் உழைப்பு இருக்கு, எத்தனையோ லட்சக்கணக்கான பேரோட உழைப்பு இருக்கு. ஆனா இது அடிப்படையில் எப்படி பார்க்கணும்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் எக்ஸாமினிங் கமிட்டி உட்காந்துருக்கு. நண்பர் எஸ் வி சேகர், அவருக்கு நன்றாகவே தெரியும், அவர் தணிக்கை குழு உறுப்பினராக இருந்திருக்காரு. ஈசி உட்கார்ந்த பிறகு படத்தை பார்த்த பிறகு முடிவு சொல்லாம ஈசி வெளியில போக முடியாதுங்க. அப்படியான ப்ரொசீஜர் தான். அவங்க முடிவும் சொல்லியிருக்காங்க, படத்துல என்னென்ன கட்ஸ் தர்றோம், QA சான்றிதழ் கட்ஸா அவங்க ஒத்துக்கிட்டாங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து. அவ்வளவுதான், அதோட மேட்ரு முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் நடந்தே 2 வாரம் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு படம் பார்த்த 5 பேர்ல, எக்ஸாமினிங் கமிட்டி ஈசி பார்த்த 5 பேர்ல ஒருத்தர் வந்து அப்ஜெக்ஷன் சொன்னாருன்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் சட்ட உரிமை இருக்கான்னு எனக்கெல்லாம் சந்தேகமா தான் இருக்கு. சரி, அவர் ஒரு அப்ஜெக்ஷன் லெட்டர் எழுதினாருன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு உடனே அவரை மார்க் பண்ணி அது ரிவைசிங் கமிட்டிக்கு போறதுன்னா ஆர்சிக்கு போறதுன்னா ஆர்சிக்கு அனுப்பணும். ஆர்சி மேற்கொண்டு கட்டு சொன்னா கட்டை எக்ஸிக்யூட் பண்ணி வரணும். பராசக்தி படம் அப்படிதான் வந்திருக்கு. ஆனா இவங்க வந்து பர்பஸா டிலே பண்ண மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். என்ன காரணம்னா, ப்ரொடக்ஷன் ஹவுஸை டார்க்ல வச்சுட்டாங்க. அவங்களுக்கு தகவலே தெரியாது. அவங்களுக்கு உண்மையான தகவல் எப்போ தெரியும் அப்படின்னா ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் தகவல் தெரியும். அதுவும் சொல்ல போனா கோர்ட்டுக்கு வந்த பிறகுதான் ஒருவர் வந்து ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார், புகார் தெரிவித்திருக்கிறார் விஷயமே எங்களுக்கு தெரியணும்னு கோர்ட்ல அஃபிடவிட் போட்டிருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மேல தப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சென்சார் போர்டு டிரான்ஸ்பரண்டா நடந்துக்கல, சென்சார் அதிகாரியோ சென்சார் போர்டோ டிரான்ஸ்பரண்டா நடந்துக்கல. ஈசியில் இருக்க மெம்பர்ஸ் யார் யாருன்னா அதுல எப்பவுமே ரகசியமா தான் வச்சிருப்பாங்க, அது தெரியாது. ரிவைசிங் கமிட்டினா ஈசி இல்லாதவங்க தான் ரிவைசிங் கமிட்டியில உட்காருவாங்க. அது ஒரு தனியான விஷயம். அதுவும் உட்கார்ந்து தான் அந்த கட்ஸ் வந்த மாதிரி தெரியுது. அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு மேட்டர் போன பிறகு சிங்கிள் ஜட்ஜுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கறத தவிர வேற வழி இல்லை. டேட்டா முதலே அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்புல இறங்குறதுங்கிறது சரிதான். மறைந்த திரைப்பட தயாரிப்பாளர் பாலாஜி அவர்கள் பூஜை போடும்போதே இந்த தேதியில படம் ரிலீஸ்ன்னு சொல்லிடுவாரு, அந்த தேதிக்கு படம் ரிலீஸ் ஆகும். ஏவிஎம்லாம் அப்படிதான், ரொம்ப ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷன். பட தயாரிப்புங்கிறத லூஸா வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் டேட்டா அனௌன்ஸ் பண்ணதுல எந்த தவறும் கிடையாது. அதை ஒட்டி தான் அவங்க வந்து அந்த காய்களை நகர்த்தி இருப்பார்கள். ஒரு சின்ன தவறு வேணா நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா விஜய் அரசியல்வாதி ஆன பிறகு பிரச்சனைகள் வரும், ஒரு மாசத்துக்கு முந்தைய சென்சாருக்கு அனுப்பணும், அப்படியான சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கலாம். மற்றபடி சென்சார் போர்டு அல்லது அதிகாரிகள் அவங்க வெளிப்படையாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் எனது குற்றச்சாட்டு.
இப்போ ஜனநாயகன் படத்திற்கு ஏற்பட்டக்கூடிய பின்னடைவு அப்படின்றது அரசியல் களத்தில் எப்படி எதிரொலிக்கும்? வரக்கூடிய ரெண்டு வாரத்திற்கு இந்த படம் வெளியாகுமா அப்படின்றதுல நீதிபதியுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. இன்னும் 2 வாரங்கள் அது எப்படி
இதுல திரு விஜய் அவர்களுக்கு கடைசி படம்னு அவரே தான் சொன்னாரு. கடந்த ஒரு 8 மாசமா அவருக்கு எந்த படமும் கிடையாது. ஒரு வருஷமான்னு கூட நீங்க எடுத்துக்கிடலாம். அப்போ ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வர வேண்டிய படம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வந்தா அது ஓடாதா? அது ஒரு மாசத்துக்குள்ள விஜய்க்கு மாசு குறைஞ்சிருமா என்ன? படத்தோட தன்மைக்கு ஏற்றவாறு அந்த படம் வெகு மக்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேன்ஸுக்கு பிடிக்குங்க. அதை தாண்டி வெகு மக்களுக்கு பிடிக்கணும். பிடிச்சிருந்தா படம் சக்சஸ் ஆகும், பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகும். இல்லாட்டாலும் போட்ட படத்தை வசூல் பண்ணிடும். இதானே நிலவரம். ஆயிரக்கணக்கான ஸ்கிரீன்கள்ல வந்து நம்ம படத்தை இப்போ திரையிடுறோம். நாங்க படம் தயாரிச்சுட்டு இருக்கும்போது சிட்டி ஏரியாவுக்கு வெறும் 3 பிரிண்ட் தாங்க கொடுப்போம். அதை வச்சு 5 தியேட்டர்ல போடணும். பொட்டியை வந்து சைக்கிளுக்கு பின்னாடி கட்டி எடுத்துட்டு போய் சைக்கிள் ஷிஃப்டிங்னு பேரு, ஒருத்தன் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஆளே உண்டு. அப்படியெல்லாம் சிக்கனமாக இருந்து பிரிண்ட் எல்லாம் போட முடியாத காலகட்டம். இன்னைக்கு எல்லாமே கிளவுட்ல இருந்து இறக்கி ப்ரொஜெக்டர் வழியாக வந்து டிஜிட்டல் ஸ்கிரீனிங், எத்தனை ஸ்கிரீன் வேணாலும் பண்ணலாம். ஆனா நோக்கம் என்ன? ஒரு 3 நாள்லயோ 5 நாள்லயோ பெரும்பாலான பணத்தை எடுத்துடணுங்கிறது தான் நோக்கம். ஓவர்சீஸ் வரைக்கும் இந்த சிஸ்டம் தான் இப்ப இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் விஜய் படம் தாமதமானாலும் விஜய்க்கோ இல்லைன்னா அந்த படத்துக்கோ நஷ்டம் வராதுங்க. தயாரிப்பாளருக்கு வேணா வட்டி கூடலாம், அதுக்கேற்றவாறு கதாநாயகன் வந்து அவரோட வருமானத்தை குறைச்சிக்கிடலாம். ஆனா இப்படி பாருங்க, விஜய்க்கு வந்து பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. மார்ச் மாசம் 15ஆம் தேதியோ 20ஆம் தேதியோ தேர்தல் வருது. அப்போ அது தேர்தலில் வந்து விஜயோட மாசம் அப்போ கூடும்ல? அப்போ அது ஆன்டி பிஜேபியா தானே முடியும். அப்போ பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கி கூடுமே, அப்படியும் விளைவு வரலாமே.
சரி, உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரிஷா.